பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு SREEKUMAR அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்ப்பா.
இன்னும் தேர்தல் வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் கிட்ட இருக்கு. பட் இப்பயே பார்த்திருப்போம், இந்தியா டுடே இந்த சி ஓட்டர்ஸ் அவங்க வந்து மூட் ஆஃப் the nation அப்படிங்கிறதுல வந்து இப்போ ஒரு கருத்து கணிப்பு வந்து எடுத்திருக்காங்க. அதுல ஓட் ஷேர்ஸ் பத்தி வெளியிட்டிருக்காங்க. என்னன்னா டிஎம்கே, அதாவது குறிப்பா புள்ளி வைத்த கூட்டணிகளுக்கு வந்து 5% இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. 52% கிட்ட அவங்க ஓட்டு எடுக்க போறாங்க அப்படின்னு. ஏடிஎம்கேக்கு 3% கம்மி பண்ணியிருக்காங்க, 20%, 23ல இருந்து 20% குறைவாங்கன்னு. ஆனா பிஜேபிக்கு அலையன்ஸ் இல்லாம தனியா நிக்கிற என்டிஏ கூட்டணிக்கு வந்து 3% இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. 18ல இருந்து 21% இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. விஜய் போன்ற அவங்களுக்கு வந்து 15%, சீமானுக்கும் கொஞ்சம் குறைவா கொடுத்துருக்காங்க. முதல் கட்டமா இந்த சி ஓட்டர்ஸோட அந்த போல் ரிசல்ட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, நான் இந்த சி ஓட்டர்ஸ் உடைய கருத்து கணிப்பை கொஞ்சம் வித்தியாசமா பாக்குறேன். ஏன்னா சி ஓட்டர்ஸ் வருஷத்துக்கு 2 தடவை இந்த மாதிரி ஒரு கருத்துக்கள் கணிப்பை நடத்துவாங்க. இந்த மூட் ஆஃப் the நேஷன்ங்கிற பேர்ல வந்து மக்களவை தேர்தல் நடந்தால் அப்ப வந்து இதோடைய தாக்கம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது. இது எல்லாமே பார்லிமெண்ட் எலெக்ஷனை கண்ணுல வச்சுதான் அவங்க பண்றாங்களே தவிர ஸ்டேட் அசம்பிளி எலெக்ஷனுக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். இன்னொன்னு ஒண்ணு என்னன்னா, இந்த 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 அவங்களுடைய கருத்து கணிப்புல பாத்தீங்கன்னா திமுகவுக்கு ஒரு அதிக ஆதரவு இருப்பதாகவும், அதிமுகவுக்கு கொஞ்சம் கம்மி ஆதரவு, பாஜகவுக்கு அதிமுக கூட கொஞ்சம் அதிக ஆதரவு அப்படிங்கிற மாதிரி அவங்க போடுறாங்க. இப்ப நம்மளுக்கு நடக்க போறது 2026 நடக்க போறது சட்டமன்ற தேர்தல். இந்த சட்டமன்ற தேர்தல்ல அதிமுகவும் திமுகவும் முக்கியமான ஒரு கட்சிகளாக மோதுகின்றன. ஏன்னா அவங்களுக்கு தான் 20%க்கு மேல இண்டிவிஜுவல் ஓட் ஷேர் இருக்கு. பாஜகவுக்கு இண்டிவிஜுவல் ஓட் ஷேர் கிடையாது. அது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, விஜய் அப்படிங்கிறவர் ஒரு புதியவர். சோ அவருக்கு எந்த அளவுக்கு ஆதரவு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஏன்னா அவர் வந்து ஒரு அன்டெஸ்டட் பொலிட்டிக்கல் பார்ட்டி. சீமானுக்கு ஒரு 8% வாக்குகளை அவர் நிரூபித்திருக்கிறார் லேட்டஸ்டா நடந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன். தேசிய ஜனநாயக கூட்டணி அதே உருவத்துல இருக்குமா அப்படிங்கிறதுல சந்தேகம் இருக்கு. இப்ப பாமக ஒருவேளை அதிமுகவோட சேர்ந்தா என்னத்துக்காக அப்படிங்கிற அந்த ஒரு பாயிண்ட்டும் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. சோ இது எல்லாத்தையும் வச்சு பாக்குற போது இந்த கருத்து கணிப்பு இந்த தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு அப்ளை ஆகாது அப்படின்னு நான் பாக்குறேன். ஒரு பாயிண்ட். இன்னொரு பாயிண்ட் என்னன்னா, பார்லிமெண்ட்டுக்கும் அசம்பிளிக்குமே வந்து சில வித்தியாசங்களை நம்ம பார்க்கணும். 2019 பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல எடப்பாடிக்கு எதிரான அதிருப்தி அவ்வளவு பீக்ல இருந்தது. மோடி வரக்கூடாதுங்கிற எண்ணம் ஜாஸ்தி இருந்தது. அப்ப பாத்தீங்கன்னா 50% மேல, கிட்டத்தட்ட 52, 53% அந்த திமுக கூட்டணிக்கு வெற்றி கிடைக்கும்.
சீட்டு 40க்கு 40 வாங்கினாங்க. பட் அதே வந்து நீங்க ரவீந்திரநாத் ஒருவரை தவிர, ரவீந்திரநாத் வந்து இப்ப ஜெயிச்சாரு, சோ 39 வாங்கினாங்க. சோ அதே வந்து நீங்க அசம்பிளியில கன்வெர்ட் பண்ணி பாக்குற போது திமுகவோட ஓட் ஷேர் வந்து பெருமளவு குறைந்தது. அதிமுக வந்து ஒரு நல்ல ஃபைட் கொடுத்தாங்க. சோ அப்பவே அப்படி இருக்கும் பொழுது 2026ல வந்து திமுக 5 ஆண்டுகள் முடிச்சிட்டு அவங்க எலெக்ஷனுக்கு போறாங்க. சோ அப்ப வந்து அவங்க ஆட்சிக்கு எதிரான அதிருப்தியும் அவங்க மேல இருக்கும். சோ அப்ப அந்த பாயிண்ட பார்க்க வேண்டியதா இருக்கு. பாஜக எந்த அளவுக்கு தன்னை வளர்த்துக்கணுமோ அந்த அளவுக்கு தன்னை வளர்த்து கொள்ளவில்லை, அதுதான் உண்மை. ஏன்னா அவங்க 18%ங்கிறது 21% அப்படின்னு சொல்றது வந்து அந்த கூட்டணிக்காக அவங்க சொல்றாங்க. அதுல பாஜகவோட ஷேர் எவ்வளவு இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். சோ பாஜக எந்த அளவுக்கு தன்னை வளர்த்து கொள்ள வேண்டுமோ அந்த அளவுக்கு வளர்த்து கொள்ளவில்லை அப்படின்னு தான் நான் பாக்குறேன். குறிப்பா இதுல இருந்து பார்க்க போனா இது அசம்பிளிக்கு இது பொருந்தாது அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டத்தோட நம்ம இந்த கூட்டணி இந்த கருத்து கணிப்பை நம்ம பார்க்கணும் அப்படின்னு நான் பாக்குறேன்.
நீங்க சொல்ற மாதிரி இது அசம்பிளிக்கு பொருந்தாது, ஏன்னா ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு, 5 வருஷம் முடிய போகுது அப்படிங்க பார்த்துக்கிட்டாலும் இன்னும் அந்த கூட்டணி வலு அப்படிங்கிறது திமுக அப்படியே இருக்கு. இங்க ஏடிஎம்கே தனியா இருக்காங்க, பிஜேபி தனியா இருக்காங்க. இங்க எக்ஸ்ட்ராவா சீமானை தாண்டி நடிகர் விஜய் அவர்கள் கூட களத்துக்கு வராங்க. அப்படி இருக்கிறப்ப இது பிஜேபிக்கு ஒரு பின்னடைவாகவும், ஏன்னா ஒரு 5 முனை போட்டி வரப்போகுது, இன்னும் அந்த ஓட்டு பிரியறதுனால டிஎம்கேக்கு சாதகமாகவும் அமையாதா?
ஆமா, திமுகவுடைய பெரிய பலம் வந்து அவங்களுடைய கூட்டணி. பல தேர்தல்களா அந்த ஒரே கூட்டணியை அவங்க ஒன்னா எடுத்துட்டு போறது வந்து அந்த கூட்டணியோடைய ஒரு மிகப்பெரிய பலம். ஏன்னா ஒரு தேர்தல்னு இல்லாம நீங்க 2019, 21, 24 அப்படின்னு அந்த தேர்தலுடைய அந்த அந்த அசோசியேஷனை வந்து அவங்க எடுத்துட்டு போறாங்க. அதனால ஒருவர் ஒருவர் அந்த தலைவர்கள் மட்டத்தில் மட்டுமல்ல, அந்த தொண்டர்கள் மத்தியிலும் அந்த புரிந்துணர்வு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். ஆனா 2026ல எப்படி சீட் ஷேரிங் பண்றாங்கிறத பொறுத்து இருக்கு. கம்யூனிஸ்ட் கட்சிகளும் விடுதலை சிறுத்தையும் காங்கிரசுமே 2021ல கொடுத்த அந்த ஸ்டேட்டஸ ஒத்துக்க மாட்டாங்க. அவங்க இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி சீட்ஸை எதிர்பார்ப்பாங்க. சோ அந்த அளவுல வந்து அந்த கூட்டணி இருக்கும். ஆனா பெரிய அளவுல கூட்டணிக்கு சேதாரம் ஏற்படாதுன்னு நான் நினைக்கிறேன். காரணம் என்னன்னா அவங்க இவ்வளவு தேர்தல்களையும் வெற்றியை பார்த்துட்டு வராங்க. சோ வெற்றி பெற்ற அந்த காம்பினேஷன் வந்து உடைவதற்குண்டான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அந்த அதர் சைடு நீங்க பாத்தீங்கன்னா விஜய் வந்து அவர் வந்து திமுக எதிர்ப்பை வந்து கூர்மைப்படுத்திக்கிட்டு அவர் வந்து வராரு. மத்திய அரசாங்கத்தை எதிர்க்கிற அதே நேரத்துல திமுகவையும் அவர் எதிர்க்கிறார். நடக்க போறது சட்டமன்ற தேர்தல். இப்ப திமுகவை எதிர்க்கிறார் அப்படிங்கும் போது திமுக எதிர்ப்பு வாக்காளர்கள் அதிமுக பக்கமும் பாஜக பக்கமும் சீமான் பக்கமும் விஜய் பக்கமும் பிரிவதால் அது திமுகவுக்கு சாதகமாக அமையும் வாய்ப்பு அதிகம்.
இதுல அதிமுக எப்படி முடிவெடுக்க போறாங்க? அவங்க வந்து விஜயோட கூட்டணி போறாங்களா அல்லது பாஜகவோட கூட்டணி போறாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். சீமான் ஆஸ் யூஷுவல் அவர் வந்து தனியா நிற்பதை வந்து அவர் விரும்புறார். சோ அவருடைய வாக்கு அப்படிங்கிறது அந்த 8-10%, 8%ங்கிறது இருக்கலாம். அது எவ்வளவு தூரம் போக போகுது அப்படின்னு தெரியல. விஜய் வரத்தினால சீமானுக்கும் சில சேதாரங்கள் ஏற்படும். அதனாலதான் பாத்தீங்கன்னா அவர் வந்து பாஜக ஓட்டு எதிர்ப்பு அப்படிங்கிற அந்த பெரியார் எதிர்ப்புங்கிறத வந்து அவர் கையில எடுக்கிறதுக்கு காரணம், விஜய் பக்கம் தன்னுடைய ஓட்டு சேதாரம் அடைஞ்சாலும் தனக்கு வேறு சில இடங்கள்ல இருந்து ஆதரவு கிடைக்குங்கிற எண்ணத்துல அவர் முயற்சி செய்கிறார்.
ஓ, அப்ப அவரு கையில எடுத்த காரணம் பிஜேபியோட ஓட்டுகள் கொஞ்சம் நம்ம பக்கம் வரலாம் அப்படிங்கிற யுக்திக்காக தான் அதுல கையில எடுத்திருக்காரு.
சோ ஆமா, இதை ஒரு யுக்தியாவும் நம்ம பார்க்கணும். ஏன்னா இதுல வந்து பாஜக பெரிய அளவுல வந்து இதுல இந்த விஷயத்துல வந்து பெருசா ஆர்வமும் காட்டல. சோ எப்படி பார்த்தாலும் பாத்தீங்கன்னா பாஜக பல வாய்ப்புகளை அவங்க வந்து நழுவ விடுறதா நான் பாக்குறேன். தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா குறிப்பா பாராளுமன்ற தேர்தல் முடிந்ததுக்கு அப்புறமே அந்த அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ்ல ஒரு சுணக்கம் இருப்பதை நான் பாக்குறேன். அதுல வந்து அது மெம்பர்ஷிப் டிரைவா இருக்கலாம், அல்லது வந்து இவங்க போராட்டங்கள் எடுத்துட்டு போற அந்த விதமா இருக்கலாம், அல்லது வந்து ஒரு முக்கிய பிரச்சனைகளுக்கு அவங்களுடைய ஒரு ரியாக்ஷன்ஸா இருக்கலாம். எல்லாமே வந்து இதுக்கு முன்னாடி இருந்ததை விட ரொம்ப ஒரு சுணக்கமா இருக்கிறத நான் வந்து கவனிக்கிறேன்.
இல்ல அவங்க கட்சி தேர்தல் வந்தனால அப்படி இருக்கலாமா?
அது வந்து
ஏன்னா உட்கட்சி தேர்தல் இருக்கு, இன்னும் தலைவர் பதவி வந்து அறிவிக்க வேண்டியது இருக்கு, அதனால அந்த சுணக்கம்னு பார்க்கலாமா?
இல்ல, அப்படி சுணக்கம்னு அப்படி பார்த்தா அந்த இப்ப மேற்கொண்டு அந்த புதிய தலைவர் ஒருவர் நியமிக்கப்பட்டவுடன் அதோடைய அவங்களுடைய இப்ப நடவடிக்கை எப்படி இருக்குங்கிறத வேணா நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள எப்படியும் புதிய தலைவர் வந்து நியமிக்கப்பட்டு விடுவார். அப்படிங்கிற போது மார்ச்சுக்கு அப்புறம் அவங்களுடைய நடவடிக்கை எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத வேணா நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். பட் குறிப்பா பார்க்க போனா திமுக அப்படிங்கிற அந்த கட்சிக்கு எதிரான ஒரு மனநிலை தமிழ்நாட்டுல ஏற்பட்டது உண்மை. இப்பவும் பாத்தீங்கன்னா ஆட்சிக்கு எதிரான ஒரு மனநிலை ஏற்பட்டு இருக்கிறது. அதனாலதான் இன்னைக்கு அதுல எப்படி நம்மளுக்கு குறிப்பா தெரியுதுன்னா, உள்ளாட்சி தேர்தல்ல ஒரு பகுதி, அது இப்ப நடக்க வேண்டிய தேர்தல்ல இப்ப வரைக்கும் அவங்க நடத்தவே இல்லை, தள்ளி போட்டுக்கிட்டே போறாங்க. அது போன டிசம்பர்ல வரணும், நவம்பர்ல வரணும்னு சொன்னாங்க, ஜனவரி பிப்ரவரி ஆயிடுச்சு. அந்த உள்ளாட்சி தேர்தலுடைய அந்த பகுதியை வந்து ஏன் வந்து இன்னும் தேர்தல் நடத்த மாட்டேங்கிறாங்கன்னு தெரியல. ஒருவேளை அது நடத்தியிருந்தா அது அந்த அதிருப்தி வெளிப்பட்டு விடுமோ அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டமாக கூட இருக்கலாம், சொல்ல முடியாது. சோ அது ஒரு குறிப்பான ஒரு விஷயம். அதிமுகவும் வந்து ஒரு ஒரு ஒருங்கிணைந்த ஒரு மனப்பான்மையோட அவங்க இல்லை. எடப்பாடியும் நிறைய அவர் பாத்தீங்கன்னா தன்னுடைய கட்சியில தன்னுடைய கை ஓங்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக ஒருத்தொருத்தரையா அவர் வந்து நீக்கிக்கிட்டே வர்றாரு. முதல்ல சசிகலாவை வந்து ஜெயிலுக்கு போனதுனால தினகரன் கையில வந்து ஒப்படைச்சிட்டு போனாங்க. சோ ஓபிஎஸ் கூட சேர்த்துக்கிட்டு தினகரனை தள்ளி வச்சாரு. அதுக்கப்புறம் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல அது வரைக்கும் பிஜேபியை வச்சுக்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் ஓபிஎஸ் தள்ளி வச்சாரு. அப்புறம் பார்லிமெண்ட் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் பிஜேபியும் கைட்டி விட்டாரு. சோ பாத்தீங்கன்னா அவர் வந்து ஒவ்வொருத்தரையா கைட்டி விட்டுட்டு தன்னுடைய அதிமுகல தன்னுடைய ஒரு எண்ணம் மட்டுமே இருக்க வேண்டும் அப்படின்னு அவர் செயல்படுறாரு. சோ ஆனா சட்டமன்ற தேர்தல்ல அந்த மாதிரி ஒரு லீடர்ஷிப் உடைய தலைமையில வந்து அதிமுக இருந்ததுன்னா குறைவான வெற்றியே பெற முடியும். சோ அவர் அதை உணர்ந்திருக்காரான்னு அவரு அது ஒரு பாயிண்ட் இருக்கு. விஜயும் வந்து எந்த அளவுக்கு வந்து அவர் தன்னுடைய ஆட்சி அப்படின்னு அவர் சொல்றாரு. ஏன்னா ஒரு பிராக்டிக்கலா நம்ம பார்க்கணும். தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அத்தனை பூத்துகளிலும் விஜய் கட்சிக்கு பூத் ஏஜென்ட்ஸ் இருக்காங்களா, தொண்டர்கள் இருக்காங்களா அப்படின்னு பார்க்கணும். ஒவ்வொரு பூத்துக்கும் கிட்டத்தட்ட ஒரு 15ல இருந்து 20 பூத் ஏஜென்ட், பூத் பீப்புள் தேவைப்படுது, பூத் கமிட்டிங்கிறது தேவைப்படுது. ஸோ அது இருந்தா தான் வந்து அவங்களுக்கு வெற்றி பெற முடியும். அட்லீஸ்ட் வந்து அந்த ஓட்டர்ஸை வந்து பார்த்து ஐடென்டிஃபை பண்ணி அழைச்சிட்டு வந்து அவங்க வந்து பூத்துக்கு கொண்டு வர முடியும். ஸோ அந்த ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரொம்ப முக்கியம். அது இன்றைய நிலையில திமுக அதிமுகவுக்கு இருக்கிறது. பாக்கி கட்சிகளுக்கு அந்த அந்த பாக்கெட்ஸ்ல இருக்கே தவிர ஆல் ஓவர் தமிழ்நாடு அப்படிங்கிறது இல்லை. சோ இதையும் நம்ம வந்து நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். இந்த விஷயங்கள்லாம் கன்சிடர் பண்ணி தான் வெற்றி தோல்வி அப்படிங்கிறது நிர்ணயிக்கப்படும்.
இல்ல, ஆனா நீங்க சொல்ற மாதிரியே அதிமுக கொஞ்சம் இப்ப நீங்க மூத்த தலைவர் செங்கோட்டையன் அவர்களுக்கு ஏதோ சலசலப்பா இருக்கதா பாக்கணும். அது உண்மையா பொய்யாங்கிறது வர நாட்கள்ல தான் தெரியும். பட் பாஜக இன்ன வரையும் உறுதியா தான் இருக்காங்க, நாங்க தனியா தான் நிக்க போறோம்னு. இப்ப அவங்க அந்த ஓட் பர்சன்டேஜ் 18% காமிச்சனால இப்ப திருப்பரங்குன்றம் இஷ்யூவா இருக்கட்டும், இல்ல பட்ஜெட்டுக்கு நிறைய சலுகைகள் தமிழ்நாட்டுக்கு ஒட்டி தரதா இருக்கட்டும், இந்த மான விஷயங்கள் வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேரனால பாஜகவுக்கு அந்த ஆன்டி டிஎம்கே ஓட்டு எப்படி போகுதுன்னு நீங்க பாக்குறீங்க?
இல்ல, அந்த ஆன்டி டிஎம்கே ஓட்ஸ் அப்படிங்கிறது வந்து பொதுவாகவே ஸ்பிளிட் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு அதிகம். அண்ட் என்னைக்குமே ஒரு புது கட்சி ஒருத்தர் ஆரம்பிக்கிற போது அந்த கட்சி மேல ஒரு ஃபேசினேஷன் இருக்கும், ஒரு அட்ராக்ஷன் இருக்கும். அது எந்த கட்சியாக இருந்தாலும். விஜயகாந்த் முதல்ல கட்சி ஆரம்பிச்சு,
அப்ப விஜய் வந்து பாஜகவுக்கு ஒரு நேரடி போட்டியாவே இருப்பாருங்கிறீங்க.
ஆமா, ஏன்னா புது வாக்காளர்களை வந்து கவரும் வாய்ப்பை வந்து பாஜக விஜயோட வரவுனால இழக்கிறாங்க இல்லையா? ஏன்னா இப்ப நீங்க நினைச்சு பார்ப்போம், அதாவது கமிட்டட் ஓட்டர்ஸ் அப்படிங்கிறவங்க திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் அவங்களோட கமிட்டட் ஓட்டர்ஸ் விழுந்துருவாங்க. அதே மாதிரிதான் பாஜகவுக்கும் கமிட்டட் ஓட்டர்ஸ் இருப்பாங்க, பாமகவுக்கும் இருப்பாங்க. எல்லாருமே அந்த கமிட்டட் ஓட்டர்ஸ் அவங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்க. ஒரு மாற்றத்தை விரும்பக்கூடிய அந்த புளோட்டிங் ஓட்டர்ஸ், அதுக்கப்புறம் புது ஓட்டர்ஸ், முதல் ஓட்டர்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, இப்ப ரிஜிஸ்டர் பண்ணி அவ எலிஜிபிளா இருக்கிற முதல் ஓட்டர்ஸ், சோ அவங்களோட அந்த யங்ஸ்டர்ஸோடைய சாய்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இருக்கிறது வந்து திமுக அதிமுகவை தாண்டி அவங்க விரும்பக்கூடிய சாய்ஸ் பாத்தீங்கன்னா சீமான், பிஜேபி, விஜய் இவங்க தான் இருக்காங்க. சோ விஜய்க்கு போகக்கூடிய வாக்குகள் பாத்தீங்கன்னா அது யாருக்கு போயிருக்கணும்னா ஒண்ணு பாஜகவுக்கோ அல்லது சீமானுக்கோ போயிருக்கணும். சோ விஜய்க்கு விழக்கூடிய ஒவ்வொரு புது வாக்காளர்களுடைய வாக்கும் அது சீமானுக்கும் பாஜகவுக்கும் சேதாரத்தை ஏற்படுத்தும். இது ஒரு பாயிண்ட். இன்னொன்னு, திமுகவும் வேண்டாம் அதிமுகவும் வேண்டாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு 10%க்கு மேல 15% போல உள்ள வாக்காளர்கள் இன்னும் தமிழ்நாட்டுல உண்டு. அதனாலதான் பாத்தீங்கன்னா அவங்க பாக்கி யார் அந்த ஸ்பேஸ் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுறாங்க. விஜயகாந்த் இருந்த போது விஜயகாந்த் ஓட்டு போட்டாங்க. விஜயகாந்த் போனதுக்கு அப்புறம் அது வந்து மக்கள் நல கூட்டணின்னு உருவாகும் போது அவங்களுக்குமே கிட்டத்தட்ட ஒரு 5-6% ஓட்டு அவங்களுக்கு கிடைச்சது. பாஜகவுக்கு ஒரு 3% ஓட்டு கிடைச்சது, பாமகவுக்கு ஒரு 5% ஓட்டு கிடைச்சது. அதே மாதிரி சீமான் வரும்போது அவருக்கு ஒரு 8% ஓட்டு கிடைக்குது, பாஜகவுக்கு ஒரு சதவீதம் கிடைக்குது. இதுல என்ன தெரியுதுன்னு கேட்டா திமுகவும் வேண்டாம் அதிமுகவும் வேண்டாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அந்த ஒரு ஓட் பேங்க் வளர்ந்து கொண்டே வருகிறது. சோ நீங்க நினைச்சு பாருங்க, பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல ஒரு 18% ஓட்டு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கிடைச்சது, ஒரு 8% ஓட்டு வந்து சீமானுக்கு கிடைத்தது. இவங்க ரெண்டு பேருடைய அந்த காமன் பர்சன் ஆக்டிவிட்டி பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 26-27% வந்து திமுக அதிமுக அல்லாத வாக்காளர். சோ அந்த நம்பர்ஸ் ஏறிட்டு போறது. சோ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, பாஜக தன்னை பலப்படுத்தி கொண்டால் மட்டுமே அது வந்து இழந்த அந்த வாக்குகளை மீண்டும் பெற முடியும். ஒரு புதுசா அவங்களுக்கு ஒரு காம்படிட்டர் வந்துட்டாங்கன்னா நியூ ஓட்டர்ஸோடைய வாக்குகளை வந்து அவங்க இழப்பாங்க. பர்சன்டேஜ் வேணா கொஞ்சம் கம்மியா இருக்கலாம், சீமானுக்கு ஜாஸ்தி சேதாரம் ஏற்படலாம், பாஜகவுக்கு கம்மி சேதாரம் ஏற்படலாம். ஆனா அதே நேரத்துல புதிய வாக்காளர்களை சேர்க்க சேர்க்க தான் பாஜக பலமே தவிர அவங்களுடைய வாக்குகளை இழந்தாங்கன்னா பாஜகவுக்கு பலம் சேராது. சோ அதை வந்து அவங்க புரிஞ்சுக்கணும்.
இல்ல அப்ப கூட்டணிகள் இப்ப எப்படி திமுகவுக்கு ஒரு பலமா அமையுது அப்படின்னு பார்த்தா அது ஒரு கூட்டணிகள் தான் அவங்க இன்டாக்டா வச்சிருக்காங்க. அதனால அவங்களுக்கு வந்து வெற்றி வாய்ப்புகள் எளிதா அமையுது. அப்படிங்கிறப்ப பாஜக அந்த கூட்டணி முடிவுகளை ஏதாவது மாற்றப்பட்டா அதுல ஏதாவது வெற்றிக்கான வாய்ப்புகள் இருக்கா?
இல்ல, எதிர்கட்சி பாத்தீங்கன்னா நீங்க சொன்ன மாதிரி திமுகவோட பலம் அந்த கூட்டணி, பட் அதை வந்து வீழ்த்த முடியாது அப்படிங்கிற எந்த விஷயமும் கிடையாது. ஏன்னா ஆட்சிக்கு எதிரான மனப்பான்மை இன்னைக்கும் தமிழ்நாட்டுல வந்து இருக்கு. அது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் நீங்க கவனிச்சீங்கன்னா திமுக தொடர்ந்து ரெண்டாவது முறை வந்தது கிடையாது.
அதிமுக வந்திருக்காங்க, அது எம்ஜிஆர் காலத்திலயும் வந்திருக்காங்க, ஜெயலலிதா அவர்கள் காலத்திலையும் வந்திருக்காங்க. அதாவது தொடர் வெற்றி அப்படிங்கறத ரீசெண்டா கிடைச்ச 2011-16 நம்ம பார்க்கணும். திமுக அந்த மாதிரி பெற்றது கிடையாது. சோ அதெல்லாம் வந்து அதிமுகவுக்கு சாதகமான ஒரு விஷயம். அதிமுகவுக்கு பொதுவாகவே திமுகவை விட மக்களிடம் வந்து ஒரு செல்வாக்கு அதிகம். ப்ரொவைடட் அவங்க வந்து அந்த ஒழுங்கான ஓட்டர் ரீச்சிங் ப்ரோக்ராம் நடத்தினாங்கன்னா பெண்கள் மத்தியிலும் மற்றபடிக்கு வந்து திமுக எதிர்ப்பாளர்களை அதிகமாக கவரும் ஒரு ஓட் பேங்க் அப்படின்னா அது ஏடிஎம்கே ஓட் பேங்க் தான். நல்ல ஒரு கூட்டணி அமைத்தார்கள் என்றால், அதாவது விஜயோ அல்லது பாமக இது போன்ற ஒரு சில கட்சிகளை அவங்க சேர்த்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே தேமுதிக அவங்களோட இருக்காங்க. சோ இது போன்ற ஒரு சில கட்சிகள் அவங்க சேர்த்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு திமுகவுக்கு ஒரு டஃப்பான காம்படிஷன் கொடுக்க முடியும். அப்படி விஜய் வர முடியல அப்படின்னா பாஜகவோ பாக்கி பேர இதே பாமக அந்த பழைய தேசிய ஜனநாயக கூட்டணி அந்த ஃபார்மேஷன்ல போறாங்களா, அதையும் நம்ம வந்து பொறுத்திருந்து பார்க்கணும். சோ அப்படி பாக்குற போது அந்த காம்பினேஷன் எப்படி ஓட்ஸ் எடுக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கணும். சோ அது எல்லாமே பொறுத்து இருக்கிறது என்னன்னா அதிமுகவுடைய நடவடிக்கையை பொறுத்து. ஏன்னா அதிமுகன்னு இன்னைக்கு பாத்தீங்கன்னா எடப்பாடியோட நடவடிக்கை பொறுத்து. அவர் ஒருவருடைய விருப்பத்திற்கு தகுந்தால் போல் இந்த கூட்டணியுடைய அமைப்பு வரும் அப்படின்னு தான் நான் பார்க்கிறேன்.
கொஞ்சம் கொஞ்சமா பாஜக தனதோட பலத்தை வந்து எல்லா மாநிலங்களையும் வந்து விரிவடைஞ்சிருக்கு. இப்பயே நம்ம பார்த்திருப்போம், ரொம்ப வருடங்கள் கழித்து டெல்லியில ஜெயிச்சிருக்காங்க. நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் நிறைய இடத்துல இரண்டாம் இடம் வந்து கேரளால கூட வெற்றி பெற்றிருக்காங்க. அப்படிங்கிறப்ப இன்னும் தமிழகம் அவங்களுக்கு சேலஞ்சாவே இருக்கு. ஸோ அப்ப அந்த பீகார் எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறம் வந்து தமிழகத்துக்கு தனியான ஏதாவது ஒரு கவனமோ இல்ல கான்சன்ட்ரேஷன் கொடுக்க வாய்ப்பு இருக்கா?
எனக்கு தெரிஞ்சு தமிழகத்துல அவங்க கான்சென்ட்ரேஷன் ரொம்ப கம்மியா தான் கொடுப்பாங்கன்னு நான் பாக்குறேன். ஏன்னா அவங்க பீகார் எலெக்ஷன் முடிந்த கையோடு வரக்கூடிய எலெக்ஷன் பாத்தீங்கன்னா கேரளா, மேற்கு வங்கம், அஸ்ஸாம், தமிழ்நாடு இந்த போன்ற மாநிலங்கள் இருக்கு. சோ அதுல பாத்தீங்கன்னா அஸ்ஸாம்ல பாஜக ஆட்சியில் இருக்காங்க. சோ ஆட்சியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது அவங்களுடைய முதல் ப்ரையாரிட்டியா இருக்கும் ஃபர்ஸ்ட். அடுத்தது பாத்தீங்கன்னா பெங்கால். பெங்கால்ல போன தடவை 145 இருந்தா மெஜாரிட்டின்னு நினைக்கிறேன். 294 சீட்ஸ் அவங்க கிட்டத்தட்ட 147 to 148 seats கிடைச்சதுன்னா மெஜாரிட்டி. அங்க அவங்க 77 சீட்ஸ் தான் வாங்கினாங்க. ஆனா 3லிருந்து 77 சீட்டு வந்து அவங்களுக்கு கிடைச்சது. சோ அதை வந்து மேக்சிமைஸ் பண்றதுக்கு அவங்க பார்ப்பாங்க. ஆட்சிக்கு வர முடியுதாங்கிறது தெரியல, பட் 100 சீட்டுக்கு மேல கிட்டத்தட்ட 120 சீட்டு போல கிடைத்து ஒரு இன்னும் ஒரு தன்னோட பொசிஷனை ஸ்ட்ராங் பண்ணிக்கணும் அப்படின்னு மேற்கு வங்கத்தை பார்ப்பாங்க. கேரளாவுல வந்து தன்னுடைய அக்கௌண்ட்ஸை வந்து திரும்பவும் ஓபன் பண்ணணும் அப்படின்னு பார்ப்பாங்க. ஏன்னா 2016 நினைக்கிறேன், அப்ப வந்து நேமம் அப்படிங்கிற ஒரு தொகுதியில வந்து பாஜக ஓ ராஜகோபால் அப்படிங்கிறவர் வெற்றி பெற்றார். மெமரி is right, 2016 தான் நினைக்கிறேன். ஸோ அது மாதிரி வந்து 2000, ஆனா 2021ல அவங்க ஜெயிக்கல. ஸோ 2026ல அவங்க ஒரு 4லிருந்து 5 தொகுதிகளை அவங்க ஐ பண்ணி இருக்கிறதா நான் பாக்குறேன். ஸோ அதுல வந்து அவங்களுடைய வெற்றி பெற வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜாஸ்தி எம்எல்ஏ பெற வைக்கணும்னு கேரளால அவங்க முயற்சி பண்ணாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ப்ரிஃபரன்சஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது ரொம்ப ஒரு ஏமாற்றத்துக்குரியதாக அமைந்தது. இதுக்கு முக்கிய காரணம் வந்து லோக்சபால அவங்க கிடைச்ச அவங்களுடைய அந்த பர்ஃபார்மன்ஸ். அவங்க வந்து ஒரு தனியா நிக்கிறதோட மட்டும் இல்லாம ஒரு 1-2 லோக்சபா எம்பிசி அவங்க எதிர்பார்த்தாங்க. அது நினைச்சது அவங்களுக்கு கிடைக்கல. சோ இந்த முறை 2026ல பாஜக தனியா நின்னா அவங்களோட ஓட் பர்சன்டேஜ் லோக்சபாவை விட அசம்பிளியில கம்மியா தான் வரும் அப்படின்னு நான் பாக்குறேன். ஏன்னா நடக்க போறது சட்டமன்ற தேர்தல், அதுல யாரு சிஎம் அப்படிங்கிறத தீர்மானிக்கக்கூடிய ஒரு தேர்தல் அப்படிங்கிற போது அந்த அதே அந்த 11% பிளஸ் பாமகவோட சேர்த்து அந்த 18% ரீட்டைன் பண்ண முடியுமா அப்படிங்கிற எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. காரணம் என்னன்னா பாமக கூட இருப்பாங்களான்னே ஒரு டவுட்டா இருக்கு. பாமக அதிமுக பக்கம் போனா அப்ப என்ன ஆகும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். பாமகவுடைய அவங்க அதிமுகவோட போனாங்கன்னா அந்த ஒரு விஷயம் ஒண்ணு பெண்டிங் இருக்கு. சோ அதே நேரத்துல பாஜக போன தடவை parliament election Modi prime minister ஆகணும்னு விழுந்த ஓட்டு அதை அவங்க தக்க வச்சுக்கிறாங்களான்னு ஒரு டவுட் இருக்கு. ஏன்னா வரப்போறது அசம்பிளி எலெக்ஷன் அப்படிங்கிற போது அதையும் நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
நிச்சயமா காணொலி இறுதியான கேள்வியா, என்டிஏ கூட்டணி 26ல அமையும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக தலைவர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் இப்ப போற வேகத்துல பாஜக எப்ப தனது ஆட்சியை தமிழகத்துல அமைக்கும்?
தமிழகத்துல பாஜக தனது ஆட்சி அமைப்பதற்கு ரொம்ப கொஞ்சம் டைம் எடுக்கும்னு பாக்குறேன். இப்ப இமீடியட்டா இல்லைன்னாலும் கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்கு காரணம் என்னன்னா அவங்க சில அடிப்படையான சில வேலைகளை அவங்க வந்து செய்ய வேண்டும். ஒரு வேலையை அவங்க சார் கரெக்டா பண்ணாங்க. ஏன்னா முதல்ல என்ன பண்ணாங்கன்னா 2016க்கு அப்புறம் 19க்கு அப்புறம் மத்திய அரசாங்கத்தின் மீது அந்த ஒரு நெகட்டிவ் பர்செப்ஷன் அப்படிங்கிறது ஒண்ணு பில்டு பண்ணப்பட்டது தமிழ்நாட்டுல. அந்த ஈகோ சிஸ்டத்தால பில்டு பண்ணப்பட்டதை வந்து திரு அண்ணாமலை அவர் வந்ததுக்கு அப்புறம் அதை உடைத்தெறிவதில் வந்து அதுல வந்து ஒரு சக்சஸ் காமிச்சிருக்காரு. அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தது இவங்க பண்ண வேண்டியது பூத் கமிட்டியை ரொம்ப ஸ்ட்ரென்தன் பண்ணணும். அது வந்து பாஜகவுக்கு இன்னி வரைக்கும் அது ஒரு சவாலான விஷயமாவே இருக்கு. அதை பத்தி யாருமே அவங்க பேச மாட்டேங்கிறாங்க. உண்மையை சொல்ல போனா பூத் கமிட்டி அப்படிங்கிறது பாஜகவுக்கு ஒரு சவால் நிறைந்த ஒரு விஷயமாகவே இருக்கிறது. அதை அவங்க ஸ்ட்ரென்தன் பண்ணணும். அதே நேரத்துல மத்திய அரசாங்கத்துடைய அந்த திட்டங்களை வந்து கொண்டு போய் மக்களிடம் சேர்த்தாலே பெருவாரியான ஆதரவு கிடைக்கும். ஏன்னா மத்திய திட்டங்களால பயன்படாத ஒரு வீடே இருக்க முடியாது தமிழ்நாட்டுல. ஏதாவது ஒரு விதத்துல அது வந்து ஜல்ஜீவன் குடிநீர் திட்டமா இருக்கட்டும், அல்லது ஸ்வச் பாரத்தோட கழிப்பிட திட்டமா இருக்கட்டும், செல்வ மகள் திட்டமா இருக்கட்டும், முத்ரா கடன் திட்டமாக இருக்கட்டும், பிரதமர் வீட்டு வசதி திட்டமாக இருக்கட்டும், இது போன்று எவ்வளவோ திட்டங்கள் வந்து மத்திய அரசாங்கத்தின் மூலமாக அது கிடைக்கப்படுது. ஆனா அதை கொண்டு போய் சேர்க்கறதுல ஒரு பெரிய சுணக்கம் இருக்கு. அதே மாதிரி ஒரு ரியல் டைம் இஷ்யூஸ் அப்படிங்கிற அந்த ஒரு இஷ்யூஸுமே இவங்க வந்து ஒரு அவங்களுக்கு ஒரு சுணக்கம் இருக்கு. ஏன்னா திமுக சொல்ற நரேட்டிவ்க்கு இவங்க ரியாக்ட் தான் பண்றாங்களே தவிர பாஜக ஒரு பாசிட்டிவ் நரேட்டிவ் எடுத்துட்டு போய் அதை மக்கள்கிட்ட எடுத்துட்டு போறதுல ரொம்ப கொஞ்சம் தொய்வு இருக்கிறதா நான் பாக்குறேன். சோ இதெல்லாம் நடக்கிற பட்சத்துல பாஜக முதல்ல ஒரு 10% ஆஃப் the total assembly, அதாவது 234 தொகுதியில ஒரு 25 தொகுதிகள் முதல்ல பெற வேண்டும். ஒரு எதிர்கட்சிகளில் ஒரு முக்கியமான எதிர்கட்சியாக வந்து அதுக்கப்புறம் முக்கிய எதிர்கட்சியாக வந்து அதிகாரப்பூர்வ எதிர்கட்சியாக இருந்து எதிர்கட்சி தலைவராக இருந்து அதற்கப்புறம் தான் அவங்க வந்து ஆளுங்கட்சியாக மாற வேண்டும். சோ இவ்வளவு ஸ்டேஜஸ் இருக்கு பாஜகவை பொறுத்த வரைக்கும். இதுல அவங்க எந்த ஸ்டேஜ்ல இருக்காங்கிறத அவங்க செக் பண்ணி பார்த்துக்கணும். ஏன்னா அப்படி வந்தா தான் அந்த குரோத் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ஸ்டேபிளா இருக்கும். நீங்க நினைச்சு பார்க்கலாம், டெல்லி மாதிரி ஒரு ஸ்டேட், அந்த டெல்லி ஸ்டேட்டு ஜனசங்கமும் பாஜகவும் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்த ஒரு ஸ்டேட். வாஜ்பாய், அத்வானி எல்லாம் டெல்லி புதுடெல்லி மக்களவை தொகுதியிலேயே போட்டி போட்டு ஜெயிச்சிருக்காங்க. வாஜ்பாய் வந்து ஜனதா கட்சி சார்பா 1977, 80ல ஜெயிச்சிருக்காரு. அத்வானி பாத்தீங்கன்னா 89, 91ல ஜெயிச்சிருக்காரு. அப்படிப்பட்டவங்களே பாத்தீங்கன்னா ஒரு தடவை 93ல இருந்து 98க்கு அப்புறம் ஆட்சி இழந்து கிட்டத்தட்ட 27 ஆண்டுகளுக்கு பிறகுதான் வந்து ஒரு பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் வந்து இவங்க ஆட்சியை அவங்க பிடிக்கிறாங்க. 15 வருஷம் காங்கிரஸும் 11, 12 வருஷம் வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலோட ஆட்சிக்கு அப்புறம் தான் இவங்க வந்து ஆட்சிக்கே வராங்க. இவ்வளவு பெரிய ஒரு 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 போராட்டம் வந்து ஒரு சின்ன ஸ்டேட்டான டெல்லியிலேயே இவங்க படும்படியா இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா கேரளால பாஜகவுக்கு அவ்வளவு பெரிய செல்வாக்குங்கிறது பாத்தீங்கன்னா பூத் கமிட்டி ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, ஆர்கனைசேஷன் லெவல்ல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு. பட் ஆனா கேரளால அவங்க வந்து இன்னி வரைக்கும் ஒரு எம்எல்ஏ 2 எம்எல்ஏ லெவல்லயே தான் அவங்களோட யோஜனை இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு அங்க போராட்டங்கள் இருக்கு. தெலுங்கானால வந்து அவ்வளவு ஸ்ட்ராங்கான யூனிட் இருந்தும் பிஆர்எஸ் கட்சிக்கும் காங்கிரஸையும் அவங்க வந்து மீட்க முடியாம அப்ப இப்பதான் வந்து கொஞ்சம் கொஞ்சமா எதிர்கட்சி அந்தஸ்துக்கு அவங்க உயர ஆரம்பிச்சிருக்காங்க. சோ இந்த போன்ற இடங்கள்லயே இவ்வளவு போராட்டங்கள் இருக்கும்போது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மற்றவர்கள் சொல்ற மாதிரி உடனே ஆட்சிக்கு வந்துடும் அப்படிங்கிற ஒரு இம்ப்ராக்டிக்கலான ஒரு சினாரியோவை சொல்றதுக்கு நான் தயாரா இல்லை. பட் இது சாத்தியம் இல்லாததும் கிடையாது. ஸோ அதற்கு வந்து பல விதமான தயார் நிலைகளை பாஜக எடுக்க வேண்டும். அப்படி எடுத்தார்கள் என்றால் அவங்க ரொம்ப கொஞ்சம் தள்ளி போகக்கூடிய அந்த டார்கெட் வந்து இன்னும் அருகாமையிலே அவங்களால அடைய முடியும் அப்படின்னு நான் பார்க்கிறேன்.
நிச்சயமா நீங்க சொல்ற மாதிரியே டெல்லியே 23 வருஷம் அப்புறம் கைப்பற்றிருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் தமிழகத்துல அவங்களுக்கு எப்ப அமையுது அப்படிங்கிறது. இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்துக்கு வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க.
நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.